அட என்னையா இது, போன மேட்ச் மாதிரி இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு பார்த்தா இப்படி சப்புன்னு முடிச்சிட்டீங்க. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நடந்த Sri Lanka versus Afghanistan match ஆகி போச்சுங்க. இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு ஸ்டார்ட்டை தாங்க வந்து கொடுத்தாங்க. சரி உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. சரி இவங்க போனா என்னப்பா, இனி பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா தனஞ்சய டிசல்வா ஹசரங்கா அசலங்கான்னு சொல்லிட்டு அவங்களும் அடுத்தடுத்து நடை கட்டிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபத்தோரு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா இனி ஸ்ரீலங்கா நல்லா ஸ்கோர் கொண்டு வர்றது கஷ்டம் அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க இந்த நிலைமைய சமர விக்ரமாவும் மேத்யூஸும் சேர்ந்து அப்படியே மாத்தி போட்டாங்கங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல சமர விக்ரமா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்ப, இன்னொரு கட்டத்துல வந்து மேத்யூஸ் வந்து ஹேட்ரிக் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால ஸ்ரீலங்கா இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி ஏழு ரன் எடுத்துட்டாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா ஆப்கானிஸ்தான் அதிரடியா விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நம்பிக்கையா பேட்டிங் பண்ண ஆப்கானிஸ்தான் கனவு வந்து அப்படியே மேத்யூஸ் வந்து சிதைச்சு விட்டாருங்க. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ஓவர்லயே விக்கெட் எடுத்து அசத்துனாரு. ஒரு விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த ஆப்கானிஸ்தானோட தூணா இருக்கிற இப்ராஹிம் சர்தானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவ்வளவுதான், இந்த விக்கெட் போனதுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தானால எந்திரிக்கவே முடியல. திரும்ப குர்பாஸ் அஸ்மத்துல்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முப்பத்தோரு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அவ்வளவுதான், ஆப்கானிஸ்தான் வந்து நூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க நபியும் கரீம் ஜனத்தும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா இவங்களும் அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. இவங்க அவுட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்து ஆப்கானிஸ்தான்ல விளையாட யாருமே இல்ல. எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்புனனால ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப மோசமா நூத்தி பதினஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால ஸ்ரீலங்கா இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா எழுபத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல அழகா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா இந்த டி டுவெண்ட்டி சீரீஸே வந்து ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன நிலைமையில வந்திருக்காங்கன்னா, வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுற நிலைமையில தாங்க வந்திருக்காங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் கூட டெஸ்ட் மேட்சே வந்து வின் பண்ணிட்டாங்க. ஓடிஐ சீரீஸ்லயே வந்து ஆப்கானிஸ்தானை வந்து ஒயிட் வாஷ் பண்ணி அதையும் வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ டி டுவெண்ட்டி சீரீஸே வந்து வின் பண்ணிட்டாங்க. சோ இப்ப ஸ்ரீலங்கா கூட வந்து ஆப்கானிஸ்தானால ஒரு மேட்சை கூட வந்து வின் பண்ண முடியலங்க. நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்னா டெஸ்ட் ஓடிஐல தான் ஆப்கானிஸ்தான் வந்து சொதப்பிட்டாங்க, டி டுவெண்ட்டில அவங்கள அடிக்க முடியாதுப்பா, டி டுவெண்ட்டில பயங்கர கம்பேக் கொடுப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா டி டுவெண்ட்டிலேயே ஆப்கானிஸ்தானோட பெர்ஃபார்மன்ஸ் ஒண்ணுமே வந்து சரியில்லை, தொடர்ந்து சொதப்பிட்டு இருக்காங்க. இன்னும் ஆப்கானிஸ்தானுக்கு வந்து ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து ஸ்ரீலங்கா கூட வந்து இருக்கு. ஸோ அந்த மேட்சாவது வந்து வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடைவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.